உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
மேம், இப்ப வந்து குழந்தையின்மைக்கு முக்கியமான காரணமாக நீங்க என்ன பாக்குறீங்க மேம் ஒரு ஜோதிடரா?
மெயின் இப்போ பழக்க வழக்கம் ஃபுட்டு தான்மா, உணவு பழக்க வழக்கம் தான். எப்படின்னா நிறைய மருந்து மாத்திரைகள் இல்லை ஆகிற உணவு பழக்க வழக்கம் தான். அப்புறம் இந்த ஐடி ஃபீல்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் குழந்தை லேட்டு தான்.
ஜோதிட ரீதியான காரணங்கள் அப்படின்னா என்னென்ன விஷயங்கள் சொல்வீங்க மேம்?
அவங்களோட லக்னத்துக்கு அஞ்சாம் இடத்தை பார்க்கணும். அஞ்சாம் இடம் தான் குழந்தை, குலதெய்வம், பூர்வீகம், பூர்வ புண்ணியம் எல்லாமே அஞ்சு தான். தனக்கு அஞ்சு, அஞ்சுக்கு அஞ்சுங்கிறது ஒன்பது. அப்போ தனக்கு ஒன்பது. அப்போ நான் என்ன பண்ணணும்னா, இப்போ என் குழந்தைக்கு குழந்தை இல்லைன்னா நான் வந்து என்னோட அப்பாவை வேண்டணும். அது அஞ்சாம் இடம்ங்கிறது அதுதான் மெயின்.
இப்ப வந்து குழந்தையின்மைக்கு நீங்க சொல்லக்கூடிய பரிகாரங்கள் என்னென்ன மேம்?
நம்ம விநாயகரத்தை கெட்டியாக பிடிக்கணும். ஏன்னா முழு முதற் கடவுள் vinayagar தான். அவரை வந்து என்ன பண்ணணும்னா மக நட்சத்திரத்தன்னைக்கு வலமாக ஆறு சுத்து, இடமாக ஆறு சுத்து.
நிறைய பேருக்கு வந்து இந்த சுகப்பிரசவம் ஆகணும் அப்படின்றது வந்து ஒரு கனவாவே இருக்கும்.
முதல்ல வந்து இசை கேட்கணும், கண்டிப்பா இசை கேட்கணும். அப்புறம் ஃபுட்டை மாற்றணும். அவங்க எவ்வளோக்கு எவ்வளோ முதல்ல எந்த ஃபுட்டு சாப்பிட்டாங்களோ கண் கர்ப்பம் தரிச்சது ஃபுட்டை ஹோட்டல் மாற்றணும்.
இந்த செயற்கை கருத்தரித்தல் அப்படின்றத வந்து எந்த லக்னக்காரர்கள் வந்து முயற்சி பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்களுக்கு சக்சஸ் கொடுக்கும் மேம்.
லக்னத்துக்கு இப்போ ஜென்ம லக்னம்னு பார்ப்பாங்க எல்லாரும். நாங்கள் வந்து ALP லக்னத்துக்கு அஞ்சாம் இடம் தான் பார்ப்போம். அதன்படி அந்த அதிபதி போய் மறையாமல் இருந்தாருன்னா இங்கே கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு குழந்தை உருவாக வாய்ப்பு இருக்குது.
உலகெங்கிலும் நடக்கக்கூடிய முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யவும். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும் லிங்கை கிளிக் செய்யவும். நம்மளுடைய ஆதன் ஆன்மீகத்தில் பல்வேறு விதமான ஆன்மீக தகவல்கள் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஒரு பதிவு எதை பத்தி அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நேயர்களாகிய நீங்க கேட்ட கேள்விகளுக்கு ஒரு தெளிவான விளக்கம் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு ALP ஜோதிடர் டாக்டர் ஸ்ரீகுரு பத்மா மகாலிங்கம் அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் மேம்.
வணக்கம். என்னை இந்த இடத்துல உட்கார வச்ச ALP குருஜிக்கு மகானுக்கு கோடான கோடி நன்றிகள்.
மேம், இப்ப வந்து குழந்தையின்மைக்கு முக்கியமான காரணமாக நீங்க என்ன பாக்குறீங்க மேம் ஒரு ஜோதிடரா?
மெயின் இப்போ பழக்க வழக்கம் ஃபுட்டு தான்மா, உணவு பழக்க வழக்கம் தான். எப்படின்னா நிறைய மருந்து மாத்திரைகள் இல்லை ஆகிற உணவு பழக்க வழக்கம் தான். அப்புறம் இந்த ஐடி ஃபீல்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் குழந்தை லேட்டு தான். ஏன் லேட் ஆகுதுன்னா அவங்க ஒர்க்கிங் வந்து பயங்கர டென்ஷன், அப்புறம் வந்து மைண்ட் ரிலாக்ஸ் கிடையாது, அப்புறம் லேப்டாப் மடியில் வச்சுட்டு ஒர்க் பண்ணுறது, இது எல்லாமே குழந்தையின்மைக்கு காரணம் தான். அப்போ நம்ம அந்த ஒர்க் பண்ணுற இடத்துல வந்து என்ன ஆகுதுன்னா வேவ்ஸ் வந்து நம்மளுடைய கர்ப்பப்பையை தாக்குது. அதனால குழந்தையின்மை வர அதுக்கும் சில வழிமுறைகள் இருக்குது.
நம்ம அதன்படி ஃபுட்டு சாப்பிட்டு தியானம் பண்ணி அதன்படி செயல்பட்டால் குழந்தை உருவாக வாய்ப்புகள் இருக்கு.
ம். இப்ப நீங்க சொன்னதெல்லாம் வந்து ஒரு அறிவியல் காரணங்களா இருக்கலாம் மேம்.
ம்
ஜோதிட ரீதியான காரணங்கள் அப்படின்னா என்னென்ன விஷயங்கள் சொல்வீங்க மேம் நீங்க?
அது ஜீன் எப்படின்னா அஞ்சாம் அந்த அவங்களோட லக்னத்துக்கு அஞ்சாம் இடத்தை பார்க்கணும்.
ம்.
அஞ்சாம் இடம் தான் குழந்தை, குலதெய்வம், பூர்வீகம், பூர்வ புண்ணியம் எல்லாமே அஞ்சு தான் அவங்களுக்கு குழந்தை.
ம். ம். ம்.
அவங்க என்ன பண்ணலாம் தெரியுங்களா? தனக்கு அஞ்சு குழந்தை, தன் குழந்தைக்கு அஞ்சு, நமக்கு வந்து ஒன்பதாம் இடம். அப்போ அந்த குழந்தை பிறக்கா குழந்தை இன்மையினுடைய அம்மா, அதாவது இப்போ என் குழந்தைக்கு குழந்தை இல்லைன்னு வைங்களேன், இப்போ நான் வந்து என்ன பண்ணேன்னா என்னோட அப்பாவை வேண்டணும்.
ம். ம்.
ஏன்னா அங்கே பிறக்க போகிறது யாருன்னா என்னோட அப்பா தான், அவ வயிற்றுல பிறக்கும்.
ம்.
அஞ்சுக்கு அஞ்சு. அதனால நான் என்னோட அப்பாவை வேண்ட சொல்லணும். ஒன்றுமே வேண்டவே முடியலன்னா அவருடைய பேரையாவது டெய்லி காலையில் எழுந்திரிச்சு ஒரு முறையாவது சொல்லணும். இப்போ ஏதா ஒரு murugan பேருன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு அப்பாவுக்கு, அந்த அப்பா முருக முருகா அப்படிங்கிற பேரையாவது ஒரு காலையில் எழுந்திரிச்சு ஒரு தடவை சொல்லணும். இல்லை அந்த முருகன்கிற சாமியாவது வேண்டணும்.
ம்.
அப்போ தனக்கு அஞ்சு, அஞ்சுக்கு அஞ்சுங்கிறது ஒன்பது. அப்போ தனக்கு ஒன்பது. அப்போ நான் என்ன பண்ணணும்னா இப்போ என் குழந்தைக்கு குழந்தை இல்லைன்னா நான் வந்து என்னோட அப்பாவை வேண்டணும். அது என்ன சொல்கிறது, அது பூர் பூர்வ புண்ணியம், அது அஞ்சாம் இடம்ங்கிறது அதுதான் மெயின்.
ம்.
அப்பாவை வணங்கணும். இல்லாட்டி அப்பா இருந்தாங்கன்னா அப்பா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கலாம். அப்பா இல்லைன்னா அப்பா போட்டாவுக்கு சாமி கும்பிடலாம். இல்லாட்டி காலையில் ஒரு முறை எழுந்திரிச்சு அப்பா பேரை சொல்லணும்.
ம். ம்.
இது வந்து ஜாதக ரீதியாக அஞ்சு, அஞ்சுக்கு அஞ்சு ஒன்பது.
ம்.
அப்பா அம்மாவோட அப்பா அவங்க தான் வந்து பிறப்பாங்க கண்டிப்பாக.
ம்.
இது வந்து நிறைய நாங்கள் வந்து பார்த்துருக்குற கண் கூட.
ம். Okay ma'am. இப்ப வந்து குழந்தையின்மைக்கு நீங்க சொல்லக்கூடிய பரிகாரங்கள் என்னென்ன மேம்?
பரிகாரம்னு போனால் நம்ம விநாயகரத்தை கெட்டியாக பிடிக்கணும்.
ம்.
ஏன்னா முழு முதற் கடவுள் vinayagar தான். அவரை வந்து என்ன பண்ணணும்னா மக நட்சத்திரத்தன்னைக்கு வலமாக ஆறு சுத்து, இடமாக ஆறு சுத்து, ஆறு தேங்காய் கொண்டு முன்னாடி வச்சுட்டு அந்த தேங்காயை வச்சு vinayagar முன்னாடி வச்சுட்டு நம்ம விநாயகரை வலமாகவும் இடமாகவும் ஆறு சுத்து சுற்றிட்டு இந்த தேங்காய் எடுத்து எரிகாய் போட்டு உடச்சிட்டு இது மாதிரி அஞ்சு தடவை செய்யணும். செய்யும்போது கண்டிப்பாக நிறைய பேருக்கு சக்ஸஸ் கிடச்சிருக்குது.
ம்.
நம்ம சக்ஸஸ் கொடுத்துருக்கோம்
ம்.
ஆபீஸ் மூலமாக.
Okay ma'am. இப்ப வந்து நீங்க சொன்ன மாதிரியான பரிகாரங்கள் தாண்டி வேற ஏதாவது பரிகாரங்கள் வந்து சொல்லி அந்த பரிகாரம் மூலமா வந்து குழந்தை பேரு பெற்றவங்க யாராவது இருக்கிறாங்களா மேம்?
இருக்காங்க. இந்த இந்த பரிகாரத்துக்குமே நிறைய பேருக்கு சக்ஸஸ் கிடச்சிருக்குது.
என்ன மாதிரியான பரிகாரம் சொன்னீங்க மேம்? ம்.
ஒரு பெரிய நிறுவனத்தில் வேலை பார்க்குறாங்க அவங்க, ஒன்பது வருஷம் குழந்தை இல்லை.
ம்.
அவங்க வந்து இப்படியெல்லாம் சொன்னாங்க. அப்புறம் நாங்கள் இந்த மாதிரியெல்லாம் சொல்லிட்டு இதை விட ஒரு முக்கியம் என்ன சொன்னோம்னா, சுவாதி நட்சத்திரம் வரும் நாளில் ஒரு ஒரு சுவாதி நட்சத்திரம் வந்து ஒரு பாதம் வந்து மொத்தம் இருபத்தி நாலு மணி நேரம் கொண்டது ஒரு சுவாதி நட்சத்திரம்.
ம். ம்.
ஆறு மணி நேரத்துக்கு ஒரு ஒரு பாதம். இப்போ ரெண்டு பாதத்தை விட்டுறணும், பன்னெண்டு மணி நேரத்தை விட்டுட்டு மூணாம் பாதம் நாலாம் பாதத்தில் அவங்க வந்து தாம்பத்தியத்தில் ஈடுபட்டாங்கன்னா கண்டிப்பாக குழந்தை பிறக்க வாய்ப்புகள் அதிகம். நிறைய சக்ஸஸ் கொடுத்துருக்குறோம்.
ம்.
இப்போ எங்கள் வீட்டில் வந்து வாடகைக்கு ஒருத்தங்க குடியிருந்தாங்க.
ம்.
அவங்களுக்கு வந்து ஏழு வருஷம் குழந்தை இல்லை. அவங்களுக்கு ஒரு மூணு தடவை, அதாவது இந்த நட்சத்திரம் எழுதி கொடுத்து இந்த டேட்டு டைம் கரெக்டாக எழுதி கொடுத்து மூணாவது தடவை தான் சக்ஸஸ் ஆச்சு அவங்களுக்கு.
ம்.
அது ஆகி நின்று இப்போ கன்சீவாக இருக்காங்க, இன்னும் குழந்தை பிறக்கல.
ம். Okay ma'am. இப்ப வந்து நிறைய தெய்வங்களுடைய வழிபாடு வந்து இந்த வளகாப்பு நடத்தி கொடுக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்து நிறைய ஏற்படுது. இப்போ சேலத்துல இருக்கக்கூடிய மாரியம்மன் கோயில் வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து அந்த கும்பப்படைகள் சாப்பிட்டு வந்து குழந்தை பேர் வந்து கிடைச்சிருக்கு அப்படின்றது மாதிரி நிறைய பேர் சொல்றாங்க.
ம்.
அப்படின்றப்போ ஆஹ் எந்த அளவுக்கு வந்து இந்த மாதிரியான தெய்வத்தினுடைய வழிபாடு கை கொடுக்கும் மேம்? ம்.
மாரியம்மனுக்கு வளையல் வாங்கி சாத்தணும். வளையல் மாலையை ஒரு மாலையாக கட்டி வளையல் மாலை வாங்கி சாத்தினோம்னா மாரியம்மனுக்கு கண்டிப்பாக அவங்க வந்து கர்ப்பம் தரிப்பாங்க.
ம். ம்.
இது வந்து நாங்களும் நிறையா சொல்லி நிறைய நடந்திருக்கு.
ம். ம்.
மாரியம்மன் தான் இதுக்கு பிடிக்கணும்.
Okay ma'am. இப்போ வந்து மாரியம்மனுக்கு வந்து வளையல் வாங்கி சாத்துறது மூலமா வந்து ஆ ஓகே மேம் கிடைக்கும்னு சொல்லியிருக்கீங்க.
வளையல் மாலை போட்டோம்னா
அந்த மாதிரி இப்போ வந்து ஆண்களுக்கான பரிகாரங்கள் இப்போ வந்து நிறைய பேர் வந்துட்டு எனக்கு வந்து ஒரு வாரிசு வேணும் அப்படின்னு காத்திருக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. வந்து பெண்களை விடவும் குழந்தை மேல வந்து அதிக பாசம் காட்டுறவங்க ஆண்களா இருப்பாங்க.
இருக்காங்க.
அப்படின்றப்போ ஆஹ் அந்த ஆண்கள் வந்து என்ன மாதிரியான பரிகாரங்கள் பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து குழந்தை பேர் கிடைக்கும் மேம்?
அவங்களுக்கு வந்து ஆண்களுக்கு வந்து கண்டிப்பாக மூணாம் இடம் பார்க்கணும். ஏன்னா முயற்சி ஸ்தானம், அதில் வீரியஸ்தானம், அது அதை பார்த்து அதுக்குண்டான தெய்வ வழிபாடு, அதுக்குண்டான உணவு சாப்பிட்றதுனா சாப்பிட சொல்லலாம், தானம்னா தானம் பண்ண சொல்லலாம்.
ம். ம். ம்.
அது மாதிரி செய்யும்போது கண்டிப்பாக அவங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும்.
ம்.
அவங்களும் சுய ஜாதகத்தை கண்டிப்பாக பார்க்கணும். அவங்களுக்கு பார்த்து தான் சொல்ல முடியும்.
ம்.
இந்த மொத்தமாக வந்து இந்த சுவாதி நட்சத்திரமெல்லாம் சொல்கிறோம்ல, இதெல்லாம் சொல்லும்போது கிடைக்கும். ஆண்களுக்கு வந்து குறைபாடு இருக்குதுன்னா கண்டிப்பாக அவங்க ஜாதகத்தை சுய ஜாதகத்தை பார்த்து அதுக்குண்டான ரெமெடி தான் சொல்ல முடியும்.
ம். அதே மாதிரி மேம் இப்போ வந்துட்டு நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்றது நவீனமயமாக்கப்பட்டு நிறைய விஷயங்கள் வந்துட்டு நம்ம இயற்கைக்கு முரணான நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கோம். அப்படின்றப்ப வந்து சில பேர் இப்போ வந்து ஆசைப்படுறது வந்து கண்டிப்பா அவங்களோட உடம்பை பொறுத்து தான் அந்த விஷயம் அமையும், நார்மல் டெலிவரியோ இல்லை சிசேரியனோ அப்படின்றது.
ம்.
ஆனா நிறைய பேருக்கு வந்து இந்த சுகப்பிரசவம் ஆகணும் அப்படின்றது வந்து ஒரு கனவாகவே இருக்கும். அப்படி இருக்கவங்க அவங்களுடைய உடம்பையும் மனசையும் எப்படி வச்சுக்கணும்னு ஒரு ஜோதிடரா நீங்க நினைக்கிறீங்க மேம்?
நாங்கள் ரொம்ப வருஷமாக இதுதான் சொல்லுவோம். யார் கர்ப்பமாக இருந்தாலும், அதாவது யார் வந்து கன்சீவாக இருந்தாலும் முதல்ல வந்து இசை கேட்கணும்.
ம்.
கண்டிப்பாக இசை கேட்கணும். அப்புறம் ஃபுட்டை மாற்றணும். அவங்க எவ்வளோக்கு எவ்வளோ முதல்ல எந்த ஃபுட்டு சாப்பிட்டாங்களோ கண் கர்ப்பம் தரிச்சது ஃபுட்டை டோட்டல் மாற்றணும்.
ம்.
எப்படி மாற்றணும்னா டாக்டர் என்ன சொல்கிறாங்களோ அதை அட்வைஸ் படி நெல்லிக்காய் இந்த மாதிரி உணவுகள்லாம் நிறைய சேர்த்தணும். கேரட்டு, பேரிச்சம்பழம் இதெல்லாம் உணவுகளை மாற்றினாலே அவங்களுக்கு வந்து சுகப்பிரசவம். அப்புறம் அந்த டாக்டர்ஸுமே, எனக்கு ஃப்ரெண்டு டாக்டர் இருக்காங்க, அவங்களே சொல்லுவாங்க ஒரு சில எக்ஸசைஸ் சொல்லித்தராங்க. அதாவது இந்த பட்டர்ஃப்ளை எக்ஸசைஸ்ன்னு, அதில் வந்து சுகப்பிரசவமாக வாய்ப்புகள் அதிகம்.
ம். ம். ஓகே மேம்.
அது நிறையா பேர் சொல்லியிருக்காங்க, டாக்டர் சொல்லி கொடுத்தாங்க, இது மாதிரி செஞ்சோம் எனக்கு சுகப்பிரசவம் ஆயிடுச்சு அப்படின்னு நிறைய சொல்லியிருக்காங்க.
ம். அதுக்கு ஜோதிட ரீதியான எந்த தீர்வும் நம்ம வந்து இன்னும் அமைக்கல.
அப்படி சொல்ல முடியாது. எப்படி சொல்ல முடியாதுன்னா, இப்போ வந்து இப்போ போன மாதம் ஒரு மூணு பேருக்கு நாங்கள் சென்னையில் தான் ட்ரீட்மெண்ட் பண்ணோம்.
ம்.
அவங்களுக்கு வந்து இன்ஜெக்ஷன் மூலமாக தான் குழந்தை உண்டாயிருக்குது.
ம்.
அதில் நம்ம எப்படி ஜோதிடம் மூலியமாக அதை சொல்ல முடியும் முடியுமா?
கண்டிப்பா சொல்ல முடியாதுல்ல.
சொல்ல முடியாது. ஏன்னா சொல்ல முடியாதுன்னா டாக்டர் வந்து நீங்கள் காலை மேலே வச்சு படுங்கிறாங்க.
ம்.
நம்ம ஜோதிடம் பார்த்து நம்ம ஒரு டிப்ஸ் சொல்லுவோம் அவங்களுக்கு, அது அந்த வகையில் எடுபடாது. ஏன்னா அவங்க போயிருக்கிறது மருத்துவ ரீதி, அதுக்கும் இதுக்கும் எடுபடாது, கண்டிப்பாக எடுபடாது.
ம். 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 அதே மாதிரி மேம் இப்போ வந்து இந்த செயற்கை கருத்தரித்தல் அப்படின்றத வந்து எந்த லக்னக்காரர்கள் வந்து ஆஹ் முயற்சி பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்களுக்கு சக்சஸ் கொடுக்கும் மேம்?
அது எப்படின்னா அஞ்சாம் இடத்தை தான் பார்க்கணும். அதுவும் அஞ்சாம் இடம் தான் குழந்தைக்கு லக்னத்துக்கு.
ம்.
இப்போ ஜென்ம லக்னம்னு பார்ப்பாங்க எல்லாரும். நாங்கள் வந்து ALP லக்னத்துக்கு அஞ்சாம் இடம் தான் பார்ப்போம்.
ம்.
அதன்படி அந்த அதிபதி போய் மறையாமல் இருந்தாருன்னா இங்கே கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு குழந்தை உருவாக வாய்ப்பு இருக்குது.
ம்.
அந்த இது இந்த லக்னம் தான் அப்படின்னு சொல்ல முடியாது. லக்னத்துலேருந்து அஞ்சாம் இடம் நீங்கள் கேட்குற லக்னத்துக்கு கண்டிப்பாக சொல்ல முடியாது.
ம். ம்.
லக்னத்துலேருந்து அஞ்சாம் இடம் எப்படி இருக்காரோ, அந்த அதிபதி எப்படி இருக்கிறாரோ, அவள் லக்னம் சுபரா இருந்தால் கண்டிப்பாக குழந்தை கிடைக்கும்.
ம்.
ஏன் கிடைக்காது?
ம்.
கண்டிப்பாக கிடைக்கும்.
கருவுல இருக்கக்கூடிய குழந்தை வந்து ஆரோக்கியமான குழந்தையை பிறக்கிறதுக்கு எந்த வழிபாடு சிறப்பானதாக இருக்கும் மேம்?
திருக்கருகாவூர் அம்மன் தான்.
ம்.
அது வந்து பத்து மாதத்துக்கு ஒரு பத்து பாட்டு தர்றாங்கங்க.
ம்.
அது ஒன்றாவது மாதத்துல ஒரு பாட்டு பாடணும், ரெண்டாவது மாதத்துல ஒரு பாட்டு பாடணும்.
ம்.
இப்படி பத்து மாதம் பிறக்கிற வரைக்கும், குழந்தை பிறக்கிற வரைக்கும் அந்தந்த மாதத்துக்குரிய பாட்டு அந்த கோவிலே தர்றாங்க.
ம்.
ஜெராக்ஸ் எடுத்து கொடுத்துட்றாங்க.
ம்.
அதை வாங்கிட்டு வந்து நம்ம பாடிட்டு இருக்கும்போது, ஒன்றும் இல்லை, எங்கள் பொண்ணே பாடிச்சு.
ம்.
பாடிட்டு இருக்கும்போது குழந்தை சுகமாக நல்லா பிறக்க வாய்ப்புகள் அதிகம்.
மேம், அதே மாதிரி வந்து tiruchendur murugan கோவில்ல வந்து நிறைய பேர் வந்து இந்த மடிப்பிச்சை எடுக்கிறத பார்த்திருக்கோம். அது வந்து என்ன காரணத்துக்காக எடுக்கிறாங்க மேம்?
மடிப்பிச்சை அதாவது tiruchendur murugan கோவிலுக்கு போகிறதே அவர் ஜெயந்திநாதர். அங்கே அவர் ஜெயந்திநாதராக தான் உட்கார்ந்துருக்கிறாரு.
ம்.
எடுக்கும் செயல்கள் அனைத்தும் ஜெயந்தி ஆகும். அதான் நம்ம என்னவா நினைக்கிறோமோ அது ஜெயந்தி ஆகாங்க. உண்மையில என்னோட அனுபவத்தில் நான் கண்டது இது. நான் இப்போ இந்த நடப்பு நடப்பு வருஷம் முப்பதாவது வருஷம் நான் மடிப்பிச்சை எடுக்கிறேன்.
ம்.
வருஷத்துல ரெண்டு தடவை மூணு தடவை நான் கோயிலுக்கு திருச்செந்தூர் போயிடுவேன், மடிப்பிச்சை எடுப்பேன். என்கிட்ட வரவங்ககிட்டையும் நான் மடிப்பிச்சை எடுங்கன்னு சொல்லுவேன். இந்த குழந்தை இல்லாத தம்பதியர்களும் மடிப்பிச்சை எடுக்கலாம்.
ம்.
எடுத்தால் உண்மையாக குழந்தை கிடைக்கும்.
ம். ம்.
மடிப்பிச்சை எடுத்து அந்த மடியில வந்து மடிப்பு நான் இப்போ மடிப்பிச்சை எடுக்க ஒருத்தர்கிட்ட போய் கேட்குறேன்னு வைங்களேன், அவங்க வந்து நூறுரூவா நோட்டு ஐம்பது ரூபா நோட்டு எடுத்து போடவே வேண்டாம், வெறும் ஒரு ரூபாய் எடுத்து போட்டப்ப நம்மளுடைய கொள்கை என்ன, மடிப்பிச்சை எடுக்கணும்.
ம்.
அவங்ககிட்ட மடியேந்தி வாங்கணும். அதில் ஒரு ரூபா வாங்கினா என்ன, எட்டனா வாங்கினா என்ன, நிறைய பேர் காசெல்லாம் அதிகம் அதிகமாக எடுப்பாங்க. இது வந்து வேண்டுதலுங்க ஒரு ரூபா போடுங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்டு வாங்குவேன் மடிப்பிச்சை.
ம். ம்.
அதாவது அங்கே ஜெயந்திநாதராக அவர் உருவாகி உட்காந்துருக்காரு. எப்படின்னா குழந்தை வேணும்னா குழந்தை கிடைக்கும்.
ம்.
அவர்கிட்ட போய் மடிப்பிச்சை எடுத்து tiruchendur murugan வேண்டணும்னா குழந்தை வேணும்னு கேட்டால் குழந்தை கிடைக்கும்.
ம்.
கல்யாணம் ஆகாதவங்க கல்யாணம் ஆகணும்னு சொல்லி கேட்டாலும் கல்யாணம் ஆகும்.
ம்.
அப்புறம் தொழில் தடையா இருக்குது, தொழில் தடையை நிவர்த்தி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி அவர் முருகர்கிட்ட போய் கேட்டு அவர்கிட்ட நம்ம மனம் மொத்தம் ஆத்மாத்மா வணங்கினோம்னா அதுவும் நடக்கும்.
ம்.
அதே மாதிரி வீடு வாங்கணுமா, நீங்கள் போய் அவர்கிட்ட வேண்டுங்க, கண்டிப்பாக ஜெயந்திநாதராக தான் உட்காந்துருக்கார். அவர் எடுக்கும் காரியங்கள் அனைத்தும் ஜெயம் ஜெயம் என்றால் ஜெயந்தி, ஜெயந்தி கண்டிப்பாக கொடுத்துருவார் அவர்.
ம். ம்.
அதனால திருச்செந்தூர் முருகர் வந்து நீங்கள் என்னவா நினச்சி போய் வேண்டுறீங்களோ அத்தனையும் கொடுத்துருவார் அவர்.
ம்.
ஆனால் நீங்கள் போகும்போது ஒரே ஒரு செயலாக ஒரே ஒரு வேண்டுதலாக வச்சு போய் கும்பிடணும். அப்புறம் அப்புறம் அடுத்தடுத்து போய் நீங்கள் கும்பிடலாம்.
ம். ம். இப்ப நம்ம வந்து குழந்தை பேருக்காக வேண்டி போறோம் அப்படின்னா அங்க போய் வந்து முருகப்பெருமான் கிட்ட நான் மடிப்பிச்சை எடுக்கிறேன், எனக்கு குழந்தை வரம் கொடு அப்படின்னு கேட்கணுமா மேம்?
கும்பிட்டு பாருங்க. ஆமாம், அப்படிதான் கேட்கணும்.
ம். கேட்டதுக்கு பிறகு அந்த விஷயங்களை நிறைவேற்றி கொடுக்கணும். இப்போ வந்து மடிப்பிச்சை எடுக்கிறதுன்றது உண்டியல்ல வெறுமனே போடுவாங்க. ஆனா நிறைய கோவில்கள் நாங்க வந்து பார்த்திருக்கோம். அந்த வந்து அந்த காசுல வந்து அரிசி பருப்பெல்லாம் வாங்கி சமைச்ச அன்னதானமா கொடுக்கறதும் பார்த்திருக்கோம்.
இல்லை அந்த இல்லை சாமி, அந்த காசை வாங்கி நம்ம என்ன பண்ணலாம்னா கடையில் போய் தயிர் சோறு வாங்கி நம்மளும் சாப்பிட்டு அங்கே சாதுக்கள் இருக்காங்க பாரு, அவங்களுக்கு நாலு பேர் கொடுக்கலாம், நம்மளும் சாப்பிட்லாம்.
எந்த மாதிரி பண்ணுவாங்க மேம்? ம். ம். ம்.
இல்லாட்டி தண்ணி பாட்டில் அவ்வளோக்கா வரல, காசு நிறையா வரலைன்னா தண்ணி பாட்டில் நாலு பாட்டில் வாங்கி நாலு பேர் கொடுத்து நம்மளும் ஒரு பாட்டில் தண்ணி வாங்கி குடிச்சிட்டு வரலாம்.
ம்.
அந்த காசை செலவு தான் பண்ணணும், உண்டியிலெல்லாம் உண்டி போடக்கூடாது. நம்ம ஏதாவது சாப்பிட்ணும், அதில் வாங்கி ஏதாவது சாப்பிடணும், கடைசிக்கு தண்ணி கூட வாங்கி குடிக்கலாம்.
ம். Okay ma'am. இப்போ வந்து குழந்தை பேறு வேண்டி வரக்கூடியவங்களுக்கு என்ன மாதிரியான தீர்வுகள் அப்படின்றத ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. கண்டிப்பா இதை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் நம்புறோம். ரொம்ப நன்றி மேம்.
நன்றி, வணக்கம்.